ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ப்ரொமோ வந்திருக்குங்க. என்ன ப்ரொமோ வந்திருக்கு? இன்றைக்கான ப்ரொமோ வந்திருக்கு. அதில் காவேரியை கூட்டிக்கிட்டு long drive போகிறேன் அப்படின்னு சொல்லி சாரதா அம்மாட்ட வந்து குமரன் விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஆஃபீஸ் போயிட்டு காவேரிக்கிட்ட பார்த்து பேசிட்டு காவேரியை கூட்டிகிட்டு வெளியே போகிறேன், அவள் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லிட்டு கிளம்புறாரு. பாட்டிக்கும் சாரதா அம்மாவுக்கும் அவ்வளோ சந்தோஷம், பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ எங்கே போகிறேன் அப்படின்னா மகாபலிபுரம் போகிறேன் அப்படிங்கிறாரு. போய் அங்கே வீட்டுக்கு போவாங்க. ஆஃபீஸ் போகும்போது காவேரி இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்கள தேடி போகிறதுக்கு இவருக்கு டைம் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து குமரன் ஃபோன் பண்ணிடுவார். குமரன் ஃபோன் பண்ணுன்னு அவரோட பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கங்காட்ட வந்து காவேரி ஃபீல் பண்ணிவிட்டு உட்காந்துருப்பாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கையில இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லும்போது சரி வா அப்படின்னு சொல்லி கங்காட்ட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. காவேரியை தேடிக்கிட்டு இருப்பார். ஏன்னா ஃபோன் போட்டால் எடுக்க முடியல, எடுக்க மாட்றாங்கல்ல, ஃபோன் தான் போக மாட்டேங்குதே, அப்போ வந்து என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. காவேரியை மகாபலிபுரம் அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர் முடிவெடுத்து உள்ளார். அதை நல்லபடியாக செய்யுங்கள் என்று நம்மளும் கூறலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு, ஆனால் எப்போ கூட்டு போவார், எப்போ நடக்கும், அதெல்லாம் இப்போ நடக்காது, நாளைக்கு நடக்காது, வாய்ப்பே கிடையாது. எப்படி நடக்கும்? காவேரி எப்படி கூட்டு போக முடியும்? காவேரியை ஃபோன் போட்டால் எடுக்க மாட்டாங்க, எடுக்க முடியாத சுச்சுவேஷன். நாளைக்கு கதாநாயகன் ஷூட் வர போயிட்டுருக்கு, அங்கே வர போகணும் விஜய், இதெல்லாம் இருக்கும்போது மகாபலிபுரம் ஷூட்டிங் அடுத்த வாரந்தே அது வரும். அதுக்காக வீக் ஆஃப் ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருங்க அப்படிங்கிறது நம்மளோட இது. ஆனால் ப்ரெசன்ஸ் இருக்குது, காவேரியும் விஜயும் ப்ரெசன்ஸாக இருக்காங்க அப்படிங்கிறது, அவங்க ரெண்டு பேரும் சீரியலில் வருவாங்க அப்படிங்கிறத நம்ம அதை வந்து பதிவு பண்ணிக்கிட்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நல்ல வீடியோவாக நான் போடுறேன்.